தேசபந்து கைது செய்யப்படுவதை தவிர்க்க உதவியவர்களுக்கு ஏற்பட போகும் நெருக்கடி. முப்படை வீரர்களின் கைதுகள் அரசுக்கு எதிராக கொந்தளித்த நாமல். யாழில் நிராகரிக்கப்பட்ட பல வேட்பு மனுக்கள், கட்சிகளிடையே பதற்றம். இந்தியாவிற்கு டொனால்டு ட்ரம்ப் விடுத்துள்ள அதிரடி எச்சரிக்கை. தையிட்டு விகாரை தொடர்பில் பிமல் ரத்நாயக்கவை சந்தித்த காணிக்கான மக்கள் உரிமை இயக்கம். இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. அர்ஜுனா எம்பி மீதான தடை, நாடாளுமன்றில் குரல் எழுப்பிய ஸ்ரீதரன். கனடாவில் இரு இளைஞர்கள் அதிரடியாக கைது. இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்யப்படுவதை தவிர்ப்பதற்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்தவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க மாத்தறை நீதவான் அருண இந்திரஜித் புத்ததாச உத்தரவிட்டுள்ளார். முன்னதாக துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று தொடர்பாக மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த கைது உத்தரவை நிறைவேற்றுவதை தடுக்க கோரிய தென்னக்கோனின் நீதி பேராணி மனுவை மார்ச் பதினேழு அன்று மேன்முறையீட்டு நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. குறித்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஒரு போலீஸ் அதிகாரி கொல்லப்பட்டார் மற்றும் மற்றும் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த சம்பவத்தில் தென்னக்கோனின் தொடர்பு உள்ளமை தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்பு படைகளிலிருந்து தப்பியோடியவர்களை கைது செய்ய அரசாங்கம் எடுத்த முடிவு நியாயமற்றது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு படைகளிலிருந்து தப்பியோடிய அனைவரையும் பாதாள உலகத்துடன் தொடர்புகள் இருப்பதாக கருதி அவர்களை ஒட்டுமொத்தமாக கைது செய்வது நியாயமானது அல்ல, அவர் அதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். பாதுகாப்பு படைகளில் சிலர் தவறான செயல்களை செய்யலாம் என்றும் அத்தகைய நபர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் எந்த பிரச்சினையும் இல்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் பாதுகாப்பு படைகளில் இருந்து தப்பியோடியவர்கள் குறித்து அரசாங்கம் ஒரு பரந்த கலந்துரையாடலை நடத்த வேண்டும் என்றும் அவர்களுக்கு சட்டப்பூர்வமாக பணி நீக்கம் செய்ய அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதன்படி அத்தகைய நபர்கள் மீது அரசாங்கம் ஒரு கண்காணிப்பு செயல்முறையை உருவாக்க முடியும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் மாநகர சபை உட்பட பல இடங்களில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்களை பரிசீலனை செய்யும் நடவடிக்கைகள் நேற்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றுள்ளன. யாழில் மட்டுமல்ல, பெரும்பாலான பகுதிகளில் தமது வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையாளர் தான் விரும்பியபடி நேரத்திற்கு நேரம் எல்லாவற்றையும் மாற்றிக்கொண்டு இருக்க முடியாது. தேர்தல் தொடர்பில் அறிவிக்கப்பட்டதை அடுத்து புதிய விதிகளை முன்வைக்கும் நேரத்தில் அதற்கிடையில் நாங்கள் பல வேலைகளை செய்துவிட்டோம் என அவர் தெரிவித்துள்ளார். அதிக வரி வசூலிப்பதை இந்தியா குறைத்துக் கொள்ளும் என தான் நம்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்றது முதல் அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார். அமெரிக்காவின் செலவினங்களை குறைக்க பல நாடுகளுக்கு நிதியுதவியை நிறுத்தியுள்ளார். அவரது வரி விதிப்பு நடவடிக்கைகள் உலக அரங்கில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றன. அத்தோடு எதிரி நாடுகளை விட நட்பு நாடுகளே அதிக வரி விதிப்பதாகவும் அதில் இந்தியாவும் ஒன்று என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். அவரது இந்த நடவடிக்கைகளால் வர்த்தக போர் ஏற்படும் அபாயம் உள்ளது என சர்வதேச நிபுணர்கள் கவலை தெரிவித்தனர். இந்தியாவுடன் நாங்கள் நல்ல உறவை கொண்டுள்ளோம். ஆனால் இந்தியாவுடன் எனக்கு இருக்கும் ஒரே பிரச்சினை என்னவென்றால் அவர்கள் உலகிலேயே அதிக வரி விதிக்கும் நாடுகளில் ஒன்றாக உள்ளனர். அவர்கள் அந்த வரிகளை கணிசமாக குறைப்பார்கள் என நான் நம்புகின்றேன். அத்தோடு ஏப்ரல் இரண்டாம் திகதி அவர்கள் எங்களிடம் வசூலிக்கும் அதே கட்டணங்களை நாங்களும் அவர்களிடம் வசூலிப்போம் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் ஏற்பாட்டில் வடமாகாண காணிக்கான மக்கள் உரிமை இயக்கம் பௌத்த சாசன அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை சந்தித்துள்ளனர். தையிட்டி திஸ்ஸவிகாரை அமைந்துள்ள மக்களின் காணிக்கான உரிமை பத்திரங்கள் காண்பிக்கப்பட்டதுடன் இது அவர்களுடைய பூர்வீக வாழ்விடம் என்பதையும் அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. காணி உரிமையாளர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட அமைச்சர் குறித்த காணியை விடுவிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதாக தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பில் காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பைச் சேர்ந்த பிரியங்கர கொஸ்தா நாட்டாசா, காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் வடமாகாண தலைவர் ஏ முரளிதரன், யாழ் மாவட்ட உறுப்பினரும் தையிட்டி காணி உரிமையாளருமான சாரியன் உட்பட காணி உரிமையாளர்கள், பல்கலைக்கழக பேராசிரியர் திருவரங்கன் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய, வடமேற்கு மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் காலை வேளையில் சில இடங்களில் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயப்படுத்தப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு நாடாளுமன்றில் சில தடைகள் விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவர் ஏதேனும் தவறுதலாக பேசியிருந்தால் ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் சார்பாகவும் நாங்கள் மன்னிப்பு கேட்கின்றோம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக இவ்வாறு தடை விதிக்கப்பட்டிருப்பது ஆரோக்கியமான ஒரு விடயமாக இருக்காது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் இந்த நாடாளுமன்றத்திலிருந்த ஸ்ரீல் மேத்யூ என்ற அமைச்சர் தமிழினத்துக்கு எதிராக தன்னுடைய வார்த்தைகளை கொட்டினார். ஆனால் அவர் மீது இந்த சபை ஒரு காலத்திலும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அவரின் கருத்துக்களை கன்சாட்டிலிருந்து தூக்கவில்லை என சுட்டிக்காட்டினார். கனடாவில் கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டிய குற்றச்சாட்டில் இரண்டு தமிழ் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒன்டாரியோ மார்க்கம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதான கோகிலன் பாலமுரளி, நோர்த் யோர்க் நகரைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதான பாலசேகர் ஆகியோரை கைது செய்யப்பட்டுள்ளனர். பிக்கரிங் நகரில் கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் இவர்கள் இருவரை கைது செய்துள்ளனர். பிக்டரிங் நகரில் கொலைக்கான இலக்கு வைக்கப்பட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய சந்தேக நபர்கள் இருவரும் மீது முதல் நிலை கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. எனினும் இவர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் எதுவும் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை.